அபிமன்யுவின் இறுதி நாழிகையை சற்றே எண்ணிப்பார் கர்ணா. அன்று அபிமன்யு வதைக்கப்பட்ட போது அவனது கரத்தில் ஆயுதமும் இல்லை, அவன் எந்த ரதத்திலும் அமரவும் இல்லை. ஆனால் அவனை வதைத்து மண்ணில் சாய்த்தது நீ அல்லவா?
அன்று அவன் அனுபவித்த வேதனையை போக்குவதற்காகவே நான் அவனை வதைத்தேன் வாசுதேவரே.
ஆனால் அன்று அவனுக்கு அந்த வேதனையை அளித்தது யார்? தம்முடன் இருக்கும் கயவர் கூட்டம். அதர்மத்தின் உருவமான ஆறு பேர் கொண்ட கயவர் கூட்டம் பாலகனை அன்று மண்ணில் சாய்த்தது. அன்று தமது மௌனத்தின் காரணம் என்ன? அன்று இந்த தர்மங்கள் தமக்கு ஞாபகம் வரவில்லையா? இன்று நான் தமக்கு ஒரு வாய்ப்பு நல்குகிறேன். சூரியன் அஸ்தமிக்க இரு நாழிகை மீதம் இருக்கிறது கர்ணா. ஒருவேளை கற்ற வித்யையை தாம் ஒரு நாழிகைக்குள் பெறவில்லை எனில் உதிக்கும் மறு நாழிகையில் எனது காண்டீபம் தம் உயிர் பறிக்கும் அஸ்திரம் விடும்.
இன்னலான நிலை ஏன் உருவாகிறது பகவான் பரசுராமரே? கற்ற கலை, எனது வீரம், எனது திறமை அனைத்தும் ஏன் என்னை விட்டு பிரிகிறது? இதன் காரணம் என்ன?